சின்ன குழந்தைங்க இருக்குல்ல, கை குழந்தைங்க, நம்மை தூக்கி அரவணைக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைங்க ஏங்குமா. ஒரு குழந்தைய நீங்கள் தொடாமல் அப்படியே வச்சு நீங்கள் வளர்த்தீங்கன்னா அது ஏக்கமுள்ள குழந்தையா வளர்ந்து வரும், அதனுடைய மனநிலையே பாதிக்கப்பட்டுரும். அதுக்கு பதிலாக ஆற தழுவி அரவணைச்சு வளர்த்தோம்னு சொன்னால் அந்த பிள்ளையினுடைய மனநிலை ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இது ஒரு உண்மை. இப்போ அந்த குழந்தை வளர்ந்து வரும்போது, இப்போ நான் இருக்கிறேன், போகிறவங்க வரவங்கள என்னை கட்டி பிடிச்சிக்கணும்னு நான் விரும்புறது இல்லை. இல்லை, நான் குழந்தையா இருந்தப்போ எனக்குள்ள அந்த ஏக்கம் இருந்தது. இப்போ வளர்ந்து வரும்போது நாம் அதே அரவணைப்பை நாம் தேடுறதில்லை. நாம் எதை தேடுறோம்னு சொன்னால் அங்கீகாரத்தை தேடுகிறோம். மற்றவங்க என்னை பார்க்கும்போது என்னை அங்கீகரிக்கணும், என்னை ஏற்றுக்கொள்ளணும், என்னை பெருமையாய் நினைக்கணும், என்னை மதிப்போட பார்க்கணும். இதை நாம் விரும்புகிறோம், நாம் எதிர்பார்க்கிறோம். பெருமை என்கிற காரியம் இதுல அறிமுகமாகும்.